அவர்கிட்ட இருக்க நல்ல குணம் என்னன்னா, வர படத்துல லாபத்தை வந்து நாலா பிரிப்பார். முதல் பங்கு லாபத்தை வந்து முருகன் கோயிலுக்கு எல்லாத்தையும் டொனேட் பண்றது. இப்ப பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா மண்டபம் கட்டியிருப்பார், தேவர் வழங்கிய மண்டபம்னு போட்டிருப்பாங்க. வடபழனி கோயிலே பார்த்தா மண்டபம் இருக்கும். மருதமலை முருகனுக்கு அந்த மாதிரி எங்கெங்க முருகர் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து லாபத்துல இருந்து முருகரை கொடுத்துருவாரு. பட் அந்த கவுண்டமணிக்கு அதுதான் வந்து கடைசியா ஹீரோவா பண்ண படம். அந்த படம் சரியா போகாதனால குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷம் வீட்டிலே இருக்க சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஆர் சுந்தரராஜன் மார்க்கெட்டே இல்லாத இருந்தார். முதல் படம் பயணங்கள் முழுதலை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு. அவர் கொஞ்சம் துடுக்குத்தனமா இசைஞானி இளையராஜா பத்தி பேசுனதுனால இளையராஜா அவருக்கு படம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. தேவர் பிலிம்ஸ் நொந்து நூலாக போற சமயத்தை ஒண்ணுமே இல்லாத நில் டைம்ல ரஜினிகாந்த் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு படம் பண்றேன், ஆனா வந்து தியாகராஜாலாம் டைரக்ட் பண்ண வேணாம், நான் சொல்ற டைரக்டரை வச்சு நம்ம பண்ணுவோம், நம்ம எங்க யூனிட் ஒன்று இருக்குன்னு, யாரை சார் எஸ்பி முத்துராம வச்சு பண்ணுவோம், சரி சார் சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த படம் தான் தர்மத்தின் தலைவன். ரஜினிகாந்த் அந்த தேவர் ஃபிலிம்ஸ் என்ன பண்ணமோ அந்த கடமையை அவர் பண்ணார். இப்போ தேவர் ஃபிலிம்ஸ்ல வந்து எம்ஜிஆர் பதினாறு படம் நடிச்சார். அதுல ரெண்டு படம் வந்து அற்ற ஃப்ளாப்பான படமும் இருக்கு. ஒரு படம் காதல் வாகனம், இன்னொன்று வந்து தொழிலாளி. ரெண்டு படமும் வந்து மிக சரிவை கொடுத்தது. வணக்கம். கோயம்புத்தூர்ல எல்லா வியாபாரம் முடிச்சு படம் எடுக்கிறதுக்கோசம் சென்னைக்கு வரும்போது அவருக்கு நண்பர்கிட்ட வந்து தேவர் ஐயா எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணி ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து சென்னைக்கு வந்து தான் ரிஜிஸ்டர் பண்ணி தேவர் ஃபிலிம்ஸ் ஆரம்பிச்சார். அவர்கிட்ட இருக்க நல்ல குணம் என்னன்னா, வர படத்துல லாபத்தை வந்து நாலா பிரிப்பார். முதல் பங்கு லாபத்தை வந்து முருகன் கோயிலுக்கு எல்லாத்தையும் டொனேட் பண்றது. இப்ப பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா மண்டபம் கட்டியிருப்பார், தேவர் வழங்கிய மண்டபம்னு போட்டிருப்பாங்க. வடபழனி கோயிலே பார்த்தா மண்டபம் இருக்கும். மருதமலை முருகனுக்கு அந்த மாதிரி எங்கெங்க முருகர் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து லாபத்துல இருந்து முருகரை கொடுத்துருவாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தனக்கு பங்கு பணம் கொடுத்தாங்க இல்லையா, பங்கு தராத சேர்ந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு லாபத்தை ஒரு பங்கு. மூணாவதா இவர் அதை ஒரு பங்கு எடுத்து வச்சு நாலாவதா வந்து தான தர்மத்துக்கு செய்வார். இதுதான் தேவர் வந்து ஒரு நாலு பங்கு வர லாபத்தை பிரிச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அது மாதிரி எந்த ப்ரொடியூசரும் இன்னும் தமிழ் திரையுல இல்லை. தேவர் பிலிம்ஸ் அவர் மாப்பிள்ளை தம்பி எம்ஏ திருமுகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட மாப்பிள்ளை ஆர் தியாகராஜன் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. சில காலகட்டங்களுக்கு அப்புறம் அவங்க கம்பெனியில ரெகுலரா ஒரு டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் இருந்து விஜய் சிங்கன் ஒருத்தர், அவருக்கு ஒரு படம் வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த படம் பெரிய ஹிட்டு. அதுல என்ன ஒரு விஷயம்னா, கவுண்டமணி காமெடியா நடிச்சிருந்த காலகட்டங்களை வந்து அவரை ஹீரோவை வச்சு படம் பண்ணாங்க. பணம் பத்தும் செய்யுன்ற படம். அந்த அந்த படத்தால வந்து கவுண்டமணிக்கு வாழ்க்கை வந்துதா இல்லை கீழே இறங்குனான்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு டவுன் தான் வந்தது. காரணம் என்னன்னா அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் மேலே போய் பெரிய வசூல் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கவுண்டமணி என்ன பண்ணார், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன், நான் காமெடியாக நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படம் இதை மாதிரி ஹீரோவா பண்ணி ஒன்றுமே வேலைக்காகாது போச்சு. கடைசியில் தூயவன் ஒருத்தர் இருந்தார் தேவர் ஃபிலிம்ஸ்ல, கதா இலக்கா வசன கதா தாய்மீ சத்தியெல்லாம் அவர் தான் வசனம் எழுதினவர். அவரோட சொந்த கம்பெனி அப்பு மூவிஸ். அந்த அப்பு மூவிஸுக்கு படத்துக்கு வந்து ஃபைனான்சியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு கேஆரும் கேஆர் ஃபைனான்ஸ் பண்ண பண்ணாரு. அந்த படத்துக்கு படம் பேர் வந்து தலையாட்டி பொம்மைகள். கங்கை அமரன் மியூசிக் பண்ணார் அந்த படத்தை. பாட்டுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பிற்காலத்தை அந்த படத்தை கொஞ்சம் மாற்றி கீத்தி பண்ணி அதை வேற ஒரு டைரக்டர் கூட அந்த படம் பண்ணார். அந்த படத்தை பேர் சொல்ல வேண்டாம். பட் அந்த கவுண்டமணிக்கு அதுதான் வந்து கடைசியாக ஹீரோவாக பண்ண படம். அந்த படம் சரியாக போகாதனால குறைஞ்சது ஒரு மூணு நாலு வருஷம் வீட்டிலே இருக்க சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னா அவரை காமெடியனாவும் கூப்பிடல, ஹீரோவாகவும் கூப்பிடல, அந்த நிலைமை ஆகிப்போச்சு. அது சினிமா உலகத்தை அந்த இடத்துல ஒரு பெரிய மைனஸாக இருந்தது. படத்தை அப்போ காமெடி பண்ணுறதுக்கு ஆளே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. சில்க் சுமிதா இல்லாத எந்த படமும் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்க மாட்டானுங்க ஒரு காலகட்டத்தில். எல்லா படத்தும் சில்க் சுமிதா இருக்கும். அது மாதிரி ஒரு காலகட்டம் கவுண்டமணி அந்த நிரப்புறதுக்கு அந்த இடத்துல ஆள் இல்லாத இருந்தபோது ஆர் சுந்தரராஜன் மார்க்கெட்டே இல்லாத இருந்தார். முதல் படம் பயணங்கள் முடிதலை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு. அவர் கொஞ்சம் துடுக்குத்தனமா இசைஞானி இளையராஜா பத்தி பேசுறதுனால இளையராஜா அவருக்கு படம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பார்த்தா மூணு படங்களை பார்த்தா வேற வேற மியூசிக். சரணாலயன்னு ஒரு படம், அதுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணாரு, எம் எஸ் விஸ்வநாதன் பண்ணாரு. அந்த படம் சரியா போல. தூங்காத ஒரு கன்று ஒன்று ஒன்று ஒரு படம், அதுவும் போல. அந்த ராத்திரிக்கு சாட்சியில கே வி மகாதேவன் பண்ணாரு. அந்த படமும் அவருக்கு சரியா போகாதனால ரொம்ப தோண்டு போயிருந்த சமயத்துல திருப்பி போயிட்டு கோவை தம்பிக்கிட்டேயே எனக்கு ஒரு படம் கொடுங்கன்னோன்னா, நீங்கள் நான் படம் கொடுத்து ரெடியாக இருக்கேன், நீங்கள் இளையராஜா கிட்ட போய் பேசுங்கன்னொன்னே இளையராஜா கிட்ட போயிட்டு ஆர் சுந்தரராஜ் போய் பேசி ஏதோ அன்றைக்கி தப்பான ஒரு விஷயத்த பத்திரிக்கை பேட்டி கொடுத்துட்டேன், மன தப்புன்னா மன்னிச்சுங்கன்னொன்னே சரி வாங்க கதையை சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அந்த படம் ஆரம்பித்தாங்க. அது தேவர் அவர் இவங்களோட படம் தான் கோவை தம்பி நான் பாடும் பாடல். அந்த படத்தில் படத்தை என்ன பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளஸ் என்னன்னா திருப்பி கவுண்டமணியை வந்து ஆர் சுந்தரராஜன் அந்த படத்தை நடிக்க வச்சார் காமெடி. அது இன்னை வரைக்கும் பார்த்தா பெருசாக போய் இன்னை வரைக்கும் அந்த படத்தை பார்க்கலாம், படமும் நல்லா இருக்கும், கவுண்டமணி காமெடி நல்லா இருக்கும். அந்த இடத்த கவுண்டமணியை வந்து கிட்டத்தட்ட அதுலேருந்து அடிச்சுட்டு வந்தார். பத்து வருஷம் காமெடியாக தான் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த ஹீரோன்ற பேரை மறந்துட்டார். அந்த இது கவுண்டமணியோட அந்த பணம் பத்தும் செய்யும் படத்தோட வந்த வேணை தான் இது இவ்வளோ கேப் விழுந்தது அவருக்கு. இயக்குனர் நட்ராஜ், கே நட்ராஜ் ரஜினி சாரோட இன்ஸ்டியூட்ல ஒன்றா படித்தவர். முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மூன்று முடிச்சுல தான் பண்ணியிருப்பார். அதை பார்த்தா ரஜினிகாந்தோட மனசாட்சியா வந்திருப்பார். ரஜினி செய்யற தப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு முடிச்சா போட்டு கட்டுவார். அந்த மனசாட்சியா அவர் தான் பண்ணியிருப்பார். ரஜினிகாந்தோட நல்ல நண்பர். அந்த அப்போ நடராஜ் வந்து எப்படியாவது டைரக்ட் பண்ண சொல்லிட்டு ஆசைப்பட்டு சுத்திட்டு இருப்பா. தேவர் ஃபிலிம்ஸ்ல ரஜினிகாந்த் கூட பழக்கமாகி போச்சு. அப்போ தேவர் ஃபிலிம்ஸ்ல தூயவன் சார் தான் ரைட்டரா இருந்தார். அப்போ தூயவன், தமிழ்மணி, சின்னசாமின்னு ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு படம் ஆரம்பித்தாங்க. அதை யாருக்கு டைரக்டராக போடலான்னு சொன்னால் நடராஜ் சொன்னார், நான் ஒரு கதை வச்சிருக்கேன் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொன்னார். அந்த கதை நல்லா இருந்தது. அந்த கதைக்கு வந்து ஒரு கெஸ்ட் ரோல் இருக்குது சார், நான் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், அவர் போ அவர் ஓகே சொன்னால் நம்ம பண்ணலாம் சார். யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம் சார், இந்த கதை இதான் கேரக்டர், ஒரு அனாதை பொண்ணுக்கும் ஒரு நடிகருக்கு உள்ள ஒரு நட்பு தான் அன்புல ரஜினிகாந்த் ஒரு கதை சொன்னார். இவங்க மூணு பேருக்கு அந்த கதை பிடிச்சி போய் சரி ரஜினிகாந்த் கிட்ட பேசுங்க சார். ரஜினிகாந்த் ஓகே, நடராஜ் ஃப்ரெண்டுனால ரஜினி நடராஜுக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுத்தாரு. அது நடராஜ் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ணார். அதில் தேவர் ஃபிலிம்ஸுக்குள்ள நல்லா உள்ள நட்பு வாய்ப்பு உள்ள தூயவர் மூலமாக அவர் உள்ளே போனார். உள்ளே போனதுக்கப்புறம் செல்வின்னு ஒரு படம் பண்ணார் தேவர் ஃபிலிம்ஸ்க்கு. அதை பார்த்தீங்கன்னா ரேவதி சுரேஷ் ஒரு நாய்க்குட்டி ஒன்று படத்தை நடிச்சுது. இப்படி தேவர் ஃபிலிம்ஸ் அவரும் படம் பண்ணிட்டாரு. இப்போ தேவர் ஃபிலிம்ஸ் நொந்து நூலாக போகிற சமயத்தை ஒன்றுமே இல்லாத நில் டைமில் ரஜினிகாந்த் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு படம் பண்ணுறேன், ஆனால் வந்து தியாகராஜாலாம் டைரக்ட் பண்ண வேணாம், நான் சொல்கிற டைரக்டரை வச்சு நம்ம பண்ணுவோம், நம்ம எங்கள் யூனிட் ஒன்று இருக்குன்னு. யாரை சார்? எஸ்பி முத்துராம வச்சு பண்ணுவோம். சரி சார் சொல்லி ஒத்துக்கிட்டு அந்த படம் தான் தர்மத்தின் தலைவன். ரஜினிகாந்த் அந்த தேவர் ஃபிலிம்ஸ் என்ன பண்ணமோ அந்த கடமையை அவர் பண்ணார். இப்போ தேவர் ஃபிலிம்ஸில் வந்து எம்ஜிஆர் பதினாறு படம் நடித்தார். அதில் ரெண்டு படம் வந்து அற்ற ஃப்ளாப்பான படமும் இருக்குது. ஒரு படம் காதல் வாகனம், இன்னொன்று வந்து தொழிலாளி. ரெண்டு படமும் வந்து மிக சரிவை கொடுத்தது. ஆனால் தேவர் வந்து ஒரு நியாயமான தர்மமானவர். அதை அவங்க ஃபைனான்ஸ் கிட்ட ரெட்டியார்கிட்ட பேசி திருப்பி ரா எம்ஜிஆர்கிட்ட டேட்டை வாங்கி நல்ல நல்ல படங்களை ஆரம்பித்தார். யானையும் அடி சறுக்குன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேவருக்கும் ஒரு அடி சறுக்கும் படங்கள் தான் அந்த ரெண்டும். மக்கள் திரு எம்ஜிஆர் ஆக்ட் பண்ண படமே ஃபெயிலியர் ஆன படமும் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ரெகுலராக இருந்தவர் வந்து திரு கலைஞானம் சார். ஆரம்பத்தில் வந்து சினிமா பைத்தியம், பட்டாம்பூச்சி இப்படிலாம் நிறைய படங்களுக்கு கதை வசனம் எழுதிட்டு இருந்தவர். முதல் முதல்ல ஃபைனான்ஸ் கேட்டு தேவர்கிட்ட திட்டு வாங்கின வந்தவர் தான் கலைஞானம். அவரோட குடும்ப நண்பர், கதை இலாக்கா முக்கியமானார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாரா சார். மாரா சாரை பற்றி சொல்லணும்னா பழம்பெரும் ரைட்டர், அதாவது வந்து பலே பாண்டியா அப்படி சொல்லிட்டே போகலாம். அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச போது ரொம்ப ஹைலைட்டான படம், கதை வசனம் எழுத படம். அவரு பிற்காலத்தில் வந்து தேவர்கிட்ட வந்து ஐக்கியமாகி கடைசி வரைக்கும் தேவர் கம்பெனியில் வந்து கதா இலாக்கால ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி தூயவன் சார். தூயவன் வந்து ஆக்சுவலாக பார்த்தா அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் முஸ்லீம். அவர் பேரை தூயவன் மட்டும் சினிமாவில் என்ட்ரு ஆனார். என்ட்ரு ஆகிட்டு தேவர் கூட ஆரம்ப காலத்தில் இருந்து தயாரிப்பாளர் ஆனார். அதாவது அந்த எந்த படத்துக்கு முதல் படம் அன்புள்ள ரஜினிகாந்தில் வந்து பார்ட்னர்ஷிப்பாக வந்து அதுக்கப்புறம் கம்பெனியை வந்து பேரை மாற்றி தன் பையன் பேர் அப்பு, செல்லம்மா அப்புன்னு கூப்பிடுவாங்க. அவன் பேர் காதர் பையன் அப்புன்னு கூப்பிடுவாங்க. அவன் அந்த பையன் பேரில் அப்பு மூவிஸ்ன்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் வைதேகி காத்திருந்தாள்.
அந்த படம் விஜயகாந்த் ஹீரோ, இளையராஜா மியூசிக்கில் அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான் சொல்லணும். வரிசையாக பார்த்தீங்கன்னா அப்பு மூவிஸ், அப்பு மூவிஸ்னால ஒரு ஒரு மரியாதை இருந்தது. அந்த படம் தான் முழுக்க முழுக்க பஞ்சு அருணாச்சலம் ஃபைனான்ஸ் பண்ணார் அவருக்கு, அப்பு அவருக்கு தூயவன் சாருக்கு. அவர் நல்லா வளர வந்த டைமில் வந்து திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போயிட்டார். அது நல்லா வர டைமில் எங்கேயோ பீக்கில் போயிருக்க டைமில் ஹார்ட் அட்டாக் ஆகிறது. அப்போ அந்த பசங்க ரொம்ப சின்ன பசங்க. இப்போ கூட அந்த பசங்க வந்து பையன் வந்து பாபு, அவனை பாபுன்னு தான் கூப்பிடுவோம். அவன் இப்போ வந்து இந்த யூடியூப் சேனல் அப்பு யூடியூப் சேனல்ஸில் ஆரம்பித்து சில சின்ன சின்ன படங்கள் பண்ணிவிட்டு யூடியூப் சேனல் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க.